ஏன் ஆண்டவருடைய வார்த்தைகளை கைக்கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு நன்மை உண்டாகும்படி. அல்லேலூயா. நமக்கு நன்மை உண்டாகும்படிதான் ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை கைக்கொள்ள சொல்லுகிறார். நாம் கை கொள்ளுகிறதுனாலே ஆண்டவருக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாம் கை கொள்ளுகிறதுனாலே நமக்கு நன்மை உண்டாகும் என்றுதான் இந்த வேதம் சொல்லி இருக்கிறது. இந்த வேதம் எப்போதுமே சரியானதை சொல்லும். இந்த வேதம் எப்போதுமே உண்மையை சொல்லும், சத்தியத்தை சொல்லும். அந்த சத்திய வேதம் சொல்லி இருக்கிறது, நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும். அல்லேலூயா. உனக்கு, எனக்கு, உங்களுக்கு நன்மை உண்டாகும்படிதான் தேவனுடைய கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இல்லாவிட்டா ஆண்டவருக்கு ஏதோ ஆண்டவருக்கு கிடைக்கிறதுக்காக, ஆண்டவர் இன்னும் பெரிய ஆண்டவராகிறதுக்காக, ஆண்டவருக்கு இன்னும் மகிமை உண்டாகத்தக்கதாக அல்ல இந்த வார்த்தைகளை கை கொள்ள சொல்லுகிறது. நமக்கு நன்மை உண்டாகும்படியாக, எனக்கு நன்மை உண்டாகும்படியாக என்னை இந்த கட்டளைகளை கை கொள்ள சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை சொல்லிட்டு சொல்றாரு, கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேற எதை உன் தேவனாய் கர்த்தர் உன்னிடத்திலே கேட்கிறார்? வேறு எதையும் அவர் கேட்கிறது இல்லை.